வாழ்க வளமுடன். இன்றைய நாள் பனிரெண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, குரோதி வருடம் மார்கழி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை, மாலை மூன்று முப்பது முதல் நான்கு முப்பது வரை. ராகு காலம் நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரை. குளிகை மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை. யமகண்டம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சூரிய உதயம் ஆறு முப்பத்தி மூன்று. கரணம் பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை. திதி இன்று அதிகாலை நான்கு ஐம்பத்தி எட்டு வரை திரையோதசி, பின்பு சதுர்தசி. நட்சத்திரம் இன்று காலை பதினொன்று நாற்பத்தி ஆறு வரை மிருகசிரீஷம், பின்பு திருவாதிரை. யோகம் இன்று சித்த யோகம். சந்திராஷ்டமம் இன்று காலை பதினொன்று நாற்பத்தி ஆறு வரை விசாகம், பின்பு அனுஷம். மேஷராசி நேயர்களே, தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். பணியில் உள்ளவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். விளையாட்டுத் துறையில் ஆர்வமான நிலை ஏற்படும். சுற்றி உள்ளவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். வியாபாரத்தில் உடன் இருப்பவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். சாதகமான சந்தர்ப்பங்கள் ஏற்படும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். அஸ்வினி ஆதரவான நாள். பரணி ஒத்துழைப்புகள் கிடைக்கும். கிருத்திகை சந்தர்ப்பங்கள் கூடும். ரிஷபராசி நேயர்களே, வியாபாரத்தில் நெருக்கடிகள் நீங்கும். உங்கள் மீதான நம்பிக்கை அதிகமாகும். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் ஏற்படும். நெடுநாட்களாக நினைத்த காரியம் நிறைவேறும். மனதில் தன்னம்பிக்கை உண்டாகும். உத்தியோகத்தில் மாற்றங்கள் கிடைக்கும். பெரிய மனிதர்களின் நட்புகள் உண்டாகும். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். கிருத்திகை வளமான நாள். ரோஹிணி நிம்மதி கிடைக்கும். மிருகசிரீஷம் நட்புகள் உருவாகும். மிதுன ராசி நேயர்களே, எதிலும் மாற்றமான நிலை ஏற்படும். எதிர்பாராத அலைச்சல்கள் கூடும். அதிகாரம் தொடர்பான விஷயங்களில் யோசித்து செயல்படுவது நல்லது. லாப கிடைக்கப் பெறுவீர்கள். தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். உடன் பிறந்தவர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. இதுவரை இருந்து வந்த சிக்கல்கள் விலகும். மகிழ்ச்சிகள் உண்டாகும். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மிருகசிரீஷம் வளமான நாள். திருவாதிரை நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். புனர்பூசம் நிம்மதி கிடைக்கும். கடகராசி நேயர்களே, குழந்தைகளின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். நெடு நாட்களாக நினைத்த காரியம் நிறைவேறும். உத்தியோகத்தில் வளமான நிலை உருவாகும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். தேவையற்ற குழப்பங்கள் வந்து நீங்கும். மற்றவரின் விஷயங்களில் தலையிடுவதை தவிர்த்து கொள்வது நல்லது. அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் எட்டு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். புனர்பூசம் ஆசைகள் நிறைவேறும்.
பூசம் ஒத்துழைப்பான நாள். ஆயில்யம் பேச்சுக்களில் நிதானம் தேவை. சிம்மராசி நேயர்களே, மனதில் இருந்து வந்த கவலைகள் நீங்கி புத்துணர்ச்சி ஏற்படும். வரும் காலம் தொடர்பான சிந்தனைகள் உண்டாகும். வியாபாரத்தில் கௌரவங்கள் மேலோங்கும். உத்தியோகத்தில் கடமைகள் கூடும். தேகநலன் சீராகும். சொந்த பந்தங்களின் வருகையால் லாபங்கள் கிடைக்கும். ஆதரவான நிலை எதிலும் அமைய பெறுவீர்கள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மகம் ஆர்வமான நாள். பூரம் கௌரவங்கள் மேலோங்கும். உத்திரம் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். கன்னிராசி நேயர்களே, வீட்டில் அமைதியான நிலை ஏற்படும். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கும். எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். தொழிலில் லாபமான நிலை ஏற்படும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். உத்திரம் தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். ஹஸ்தம் நட்புகள் கிடைக்கும். சித்திரை ஆதாயங்கள் உண்டாகும். துலாம் ராசி நேயர்களே, உத்தியோகத்தில் லாபமான நிலை ஏற்படும். சொந்த பந்தங்களின் மூலம் ஆதரவான நிலை அமையும். அலைச்சல்களினால் லாபமான நிலை ஏற்படும். இதுவரை இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். பொருளாதாரத்தில் மாற்றமான நிலை உண்டாகும். மற்றவரின் விஷயங்களில் தலையிடுவதை தவிர்த்து கொள்வது நல்லது. ஆதரவான நிலை ஏற்படும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். சித்திரை கடமைகள் கூடும். சுவாதி அலைச்சல்கள் அதிகமாகும். விசாகம் கௌரவங்கள் மேலோங்கும். விருச்சிகராசி நேயர்களை, குழந்தைகளின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். புதுவிதமான சிந்தனைகள் உண்டாகும். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். பணியில் நிதானம் தேவை. ஆர்வமான நிலை உருவாகும். நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். எதிலும் அனுபவங்கள் கிடைக்கும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். அமைதியுடன் செயல்படவும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். விசாகம் குழப்பங்கள் தீரும். அனுஷம் நிதானம் தேவை. கேட்டை அலைச்சல்கள் அதிகமாகும். தனுசு ராசி நேயர்களே, நட்பு வட்டாரத்தை சந்தித்து மனமகிழ்ச்சி அடைவீர்கள். தேகநலன் சீராகும். உத்தியோகத்தில் கடமைகள் கூடும். பேச்சுக்களில் லாபமான நிலை உருவாகும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். மூலம் தன்னம்பிக்கை ஏற்படும். பூராடம் கடமைகள் கூடும். உத்திராடம் ஆர்வமான நாள். மகர ராசி நேயர்களே, பேச்சுக்களில் லாபமான நிலை ஏற்படும். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். வியாபாரத்தில் லாபங்கள் கிடைக்கும். உத்தியோகத்தில் சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். மற்றவரின் விஷயங்களில் தலையிடுவதை தவிர்த்து கொள்வது நல்லது. ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். உங்கள் மீதான நம்பிக்கை அதிகமாகும். செலவுகள் கூடும். மனதிற்கு பிடித்தவர்களை பற்றிய நெருக்கம் ஏற்படும். சுபிட்சங்கள் உண்டாகும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். உத்திராடம் நினைத்தது நிறைவேறும். திருவோணம் சந்தர்ப்பங்கள் கூடும். அவிட்டம் நெருக்கம் உண்டாகும். கும்பராசி நேயர்களே, மனதில் நினைத்த காரியம் நிறைவேறும். குழந்தைகளின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். செலவுகளை குறைத்து சிக்கனத்தை மேம்படுத்துவீர்கள். ஆதரவான நிலை ஏற்படும். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். உத்தியோகத்தில் லாபங்கள் கிடைக்கும். நன்மையான நாள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். அவிட்டம் தன்னம்பிக்கை கூடும். சதயம் ஆதரவான நிலை அமையும். புரட்டாதி நிம்மதி கிடைக்கும். மீனராசி நேயர்களே, வீட்டில் உள்ளவர்களின் ஆதரவுகள் அதிகமாகும். தொழிலில் லாபமான நிலை ஏற்படும். அலைச்சல்களின் மூலம் கௌரவங்கள் கிடைக்கும். நினைத்த காரியம் நினைத்த விதத்தில் நிறைவேறும். வீடு கட்டும் எண்ணம் மேலோங்கும். வேலை செய்யும் இடத்தில் உங்கள் மீதான நம்பிக்கை அதிகமாகும். சுபிட்சங்களும் கூடும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். பூரட்டாதி நிம்மதியான நாள். உத்திரட்டாதி கௌரவங்கள் கூடும். ரேவதி நிம்மதி உண்டாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
பாரம்பரிய வேதம் அஸ்ட்ரோ சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.